பாலக்கோடு நகரில் குண்டும் குழியுமான சாலையால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி. சீரமைக்க பொது மக்கள் கோரிக்கை. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வேகமாக வளர்ந்து வரும் நகரமாகும். இப்பகுதியில் உள்ள நெடுஞ்சாலையில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் பேருந்துகளில் பயணம் செய்து வருகின்றனர். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னர் புதிய தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் நிறுவனம் பாலக்கோடு நெடுஞ்சாலையை கட்டுப்பாட்டில் எடுத்து கொண்டனர். கடந்த 5 ஆண்டுகளுக்கும் மேலாக சாலை சீரமைக்கப்படாததால் பாலக்கோட்டில் இருந்து தர்மபுரி, பெல்ரம்பட்டி, ஓசூர் செல்லும் தார்சாலை சுமார் 4 கிலோ மீட்டர் தூரத்திற்கு குண்டும் குழியுமாக மாறியது. இதனால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டு வாகனங்கள் பழுதடைவதுடன் உயிர் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. மேலும் சாலையில் எழும் மண் தூசுக்கள் கண்களில் விழுவதால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். பாலக்கோட்டில் இருந்து ஓசூர், மாரண்டஹள்ளி, அஞ்செட்டி, பெங்களூர், சென்னை மற்றும் தருமபுரி, சேலம், கோவை, பழனி உள்ளிட்ட பகுதிகளுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் சூழலில் சாலையை சீரமைக்காமல் உள்ளது குறித்து வாகன ஓட்டிகள் பெரும் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து நெடுஞ்சாலை துறை உதவிகோட்ட பொறியாளர் மங்கையர்கரசியிடம் கேட்டபோது, இதுவரை பாலக்கோடு நெடுஞ்சாலை தேசிய நெடுஞ்சாலையின் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும், கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் தான் நெடுஞ்சாலையிடம் ஒப்படைத்து உள்ளதாகவும், பாலக்கோடு நெடுஞ்சாலையை சீரமைக்க தமிழக அரசிற்கு முன்மொழிவு அனுப்பப்பட்டுள்ளதாகவும், அனுமதி கிடைத்த உடன் விரைந்து சாலை அமைக்கும் பணி நடைபெறும் என தெரிவித்தார். தற்போது பெய்து வரும் மழையால் குழிகளில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் சாலையில் வாகன ஓட்டிகள் தடுமாறி கீழே விழுந்து வருகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் விரைந்து சாலையை சீரமைக்க பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இது ஏறத்தாழ பாலக்கோடு சிட்டானல் வரைக்கும் ஒரு 15 கிலோமீட்டர் ரோடே போடல. அது எப்படி வண்டி ஓடுறது, வாகனம் ஓடுறது ஒன்றும் புரியல. இது நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி அது வெளியே தான் போகிறீங்க, இல்லை கண்ணில் பார்க்குறீங்களா தெரியாது. மாவட்ட ஆட்சியர் வெளியே தான் போகிறாரு, எஸ்பி வெளியே தான் போகிறாரு. ரோடு ஏன் பற்றி கண்டு மாட்டேங்க, என்ன காரணம்? உடனடியாக இந்த ரோடு வந்து சரி செய்யலைன்னு சொன்னால் இந்த பக்கம் கசர்குழி இப்போ ரோடு.